வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். கர்ப்பிணி பெண்கள் ஏன் கோவிலுக்கு செல்லக்கூடாது? அதே மாதிரி அந்த பெண்களுடைய கணவன்கள் ஏன் மலை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மை என்ன, ஆன்மீக ரீதியான உண்மை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது கர்ப்பிணி பெண்கள் பொதுவாகவே ஒரு அவங்களுடைய உடல்நிலை பார்த்திங்கன்னா ஒரு சமநிலையில் இருக்காது. அடிக்கடி அவங்களுக்கு மயக்கம் வரும். அதே மாதிரி கால்லாம் வந்து நீர் கோத்திருக்கும். ஒரு ஐந்து மாதத்திற்கு பிறகு அவங்களுக்கு பல இடையூறுகள்லாம் இந்த உடல்நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. அதாவது பயணங்களை அதிகமாக மேற்கொள்ளக்கூடாது. கோயில்கள்லாம் போனால் அங்கெல்லாம் பொதுவாக ஒரு விகாரமான தெய்வங்கள்லாம் இருக்கும். அது இல்லாமல் காற்றோட்டங்கள் அங்கே அந்த கர்ப்ப கிரகத்தெல்லாம் அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு சரிவர அந்த காற்றோட்டமெல்லாம் இருக்காது. இப்போ மனநிலை மாறுபடும். அப்போ அவங்களுக்கு அந்த கரு களையறத்துக்கு ஒரு சில நேரங்களில் அதெல்லாம் நடக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். அதனால தான் வந்து அன்னைய காலகட்டத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு ஐந்து மாதத்திற்கு பிறகு இந்த கர்ப்பிணி பெண்கள் கோயிலுக்கு போவேணாம், எங்கும் பயணம் மேற்கொள்ள வேணாம், வீட்டிலேயே உடல்நிலையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களுடைய கணவன்மார்கள் மலை கோயிலுக்கு மலை ஏற வேண்டாம் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, அன்றைய காலகட்டத்திலெல்லாம் மலைக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி பஸ் வசதியெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு கோயில் மலையில் இருக்குது அப்படின்னா நடந்தே தான் ஏறி இறங்குவாங்க. அப்போ அவங்க போயிட்டு வர்றதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும்.
இப்போ இந்த சபரிமலைக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு நாளாவது ஆகும். இப்போ அந்த நேரங்களில் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அவங்களால உடனே வந்து சேர முடியாது, அதனால் நீங்கள் மலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு மலை ஏறுறதுங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. இன்றைக்கும் அதுதான் சொல்கிறோம், நம்ம மலைக்கெல்லாம் வந்து போக வேணாம். ஏன் அப்படின்னா மனைவி என்பது மனைவி என்பவள் ஒருத்தனுக்கு இன்னொரு தாய் அப்படின்னு சொல்கிறோம். தாரத்துக்கு பின் தாயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது தாய்க்கு பின் தாரம். அப்போ தாய்க்கு பின் தாரம்னா அவள் இன்னொரு தாய் ஆகிறாள். அப்போ அந்த அந்த தாயாக இருக்கின்ற அந்த மனைவி தாய்மை அடையும் பொழுது அவள் அருகிலேயே இருந்து அவள் உடல்நிலையும் அவள் சுகத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அதனால தான் இன்னொரு பெண், நம்ம மனைவி கர்ப்பமாக இருக்கா, இன்னொரு பெண் நம்மளை பார்த்து ஆசைப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை ஒரு அலங்காரம் இல்லாமல் தாடி வச்சுக்கிறது, முடி வெட்டாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கும் வந்து நடைமுறையில் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் த தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க சவரம் பண்ண மாட்டாங்க, முடி வெட்ட மாட்டாங்க. இதெல்லாம் ஏன் அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னா இதுதான் உண்மை. அப்போ தன்னுடைய மனைவி உடல்நிலையில் ஒரு கணவன் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது யார் வேணுமானாலும் அந்த அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் இருக்கலாம். ஆனால் யார் இருந்தாலும் கூட, எவ்வளவு பார்த்துக்கிட்டாலும் கூட, அந்த பெண் கருவுற்று இருக்கும் பொழுது அந்த குழந்தை பிறக்கின்ற அந்த சமயத்தில் தன் கணவன் அருகில் இருக்க வேண்டும் என்று நினைப்பாள். ஏன்னா அவளை தாயாக்கணவன் இல்லையா, அந்த தாய்மை நிலையை தனக்கு கொடுத்த அந்த கணவனை தன் அருகில் இருந்தால் அந்த பெண் சந்தோஷமாக அந்த வீட்டின் அடுத்த தலைமுறையை நல்லபடியாக பெற்று கொடுப்பாள். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய கணவன் அருகில் இருக்கும் பொழுது அவள் அடைகின்ற அந்த சந்தோஷம் ஒரு எல்லை இல்லாதது. அதனால தான் எந்த பெண்ணுமே கணவன் தன்னை விட்டு அந்த கர்ப்ப காலத்தில் வெளியே சென்று இருக்கிறதற்கு, அதாவது ரொம்ப காலம் இருக்கிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க.
பக்கத்துலேயே இருங்க, எங்கேயும் நீங்கள் போகாதீங்க, இங்கேயே ஒரு வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அன்னைக்காவது கூட்டு குடும்பமாக இருந்துச்சு, இன்றைக்கெல்லாம் கூட்டு குடும்பம்லாம் இல்லை, எல்லாம் சிதைஞ்சு போச்சு. அப்போ கணவனே தான் கண் கண்ட தெய்வம் ஒரு பெண்ணுக்கு. அப்போ அந்த கணவனும் பக்கத்தில் இல்லை இருந்து ஒரு ஆறுதல் சொல்ல அப்படின்னா அந்த பெண் ஒரு மனநோயாளியாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பிறக்கின்ற குழந்தை நோயாளியாகத்தான் பிறக்கும். கணவன் அருகில் இருந்து அந்த பெண்ணை சந்தோஷமாக பார்த்து கொண்டால் பிறக்கின்ற அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமாக பிறக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.